வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விரயமே இங்கு விரயமாக போகிறது, நீசமாக போகிறது. தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணம், கடன், செலவு என அனைத்தும் குறைந்து வரக்கூடிய வருமானம் சேமிப்பாக 2 மடங்காக உயரப்போகிறது kanni rasiயில் பிறந்த உங்களுக்கு. காரணம் நீச சூரியன். அதனுடைய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் நம்மளுடைய kanni rasiயில் குருபவனுடைய வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. சேனலில் போய் பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். kanni rasiயில் பிறந்த நண்பர்களே, நவ கிரகங்களில் உங்களுடைய kanni rasiயில் ஜென்மத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். வாழ்க்கையில தனிமை, விரக்தி, எதை எடுத்தாலும் ஒரு முட்டுக்கட்டை என கடந்த ஒரு 8 மாதங்களாக நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். இக்காரணம் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் தாங்க. இந்த ஒரு நேரத்தில் குரு பகவான் 9ஆம் இடம் ரிஷபத்தில் இருந்து உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். தலைக்கு வந்தது தலப்பாகோட போச்சு அப்படின்ற மாதிரி பல காரியத்திலிருந்து நீங்க தப்பிச்சிருப்பீங்க. ஸோ குருபலன் உங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் இந்த புரட்டாசி மாதத்தில் முழுவதும் சூரியன் உங்களுடைய ஜென்மத்தில் kanni rasiயில் இருக்கிறதுனால வேகம், கோபம், தேவையில்லாத விரைய செலவுகள் என அடுக்கடுக்காக ஏற்பட்டு கொண்டிருக்கும். இந்த ஒரு நேரத்தில் ஐப்பசி மாதத்தின் முதல் தொடக்கத்திலேயே சூரியன் இடம்பெயர்ந்து உங்களுடைய kanniக்கு 2ஆம் இடம் துலாம் ராசிக்கு போயிடுவார். துலாமில் சூரியன் சென்றால் அங்கே நீசமடைந்து விடுவார், பலம் இழந்து விடுவார். உங்களுடைய kanniக்கு 12ஆம் இடம் சிம்மத்திற்கு அதிபதியான சூரியன் 2இல் நீசமடைகிறார். 12ஆம் வீட்டுக்குரியவர் 2இல் நீசமடைந்தால் விரயம் குறையும், கண்டிப்பா செலவுகள் குறையுது, தீரா கடன் தீரும். அரசாங்க வழியில் கடனோ பிரச்சனையோ கோர்ட்டு கேஸ் வழக்குகளோ இருந்தால் அது முடிவுக்கு வரும். தேவையில்லாத வீட்டு பிரச்சனை தீரும். வண்டி வாகன சம்பந்தமான செலவுகள் நிச்சயமான முறையில் குறையும். தேவையில்லாத பயணங்கள் இருக்காது. அதேபோல் வேலையில் நிரந்தரமாக இல்லாமல் அங்கும் இங்கும் அலைச்சல், அடிக்கடி வேலை மாற்றம், அடிக்கடி இடம் மாற்றம் போன்ற விஷயத்தில் இருந்தால் அது ஒரு நிலையான ஒரு வேலை, நிலையான ஒரு ப்ரொமோஷன் என உங்களுக்கு அமையும் இந்த மாதத்தில். மேலும் வீடு மாற்றம், அடிக்கடி வாடகை வீடு சரியா இல்லை, சரியாக ஒரு வீடு கீடு அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்கள் எண்ணத்திற்கேற்றபடி, உங்களுடைய வருமானத்திற்கேற்றபடி நல்லதொரு வீடு மனை அமையக்கூடிய யோகங்கள் இருக்கிறது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்க போகுது இந்த ஒரு காலகட்டத்தில். சொத்துக்கள் வருகை சேர்க்கை நிச்சயமான முறையில் ஏற்படும். ஆஸ்தி யோகத்தை நீங்கள் பெற போறீங்க. இது எல்லாமே சூரியனுடைய நீசபலத்தால் ஏற்படுகிறது. மேலும் உடல் ரீதியான வெப்பம், ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும், மறையும். மேலும் தந்தையாலும் தந்தை வழி உறவுகளாலும் ஏதாவது பிரச்சனைகளோ கடனோ இந்த மாதிரி இருந்தால் அது சரியாக போகும் இந்த ஒரு காலகட்டத்தில்.
இது எல்லாத்தையுமே தாண்டி முக்கியமாக kanni rasi யில் பிறந்த உங்களுக்கு அரசாங்க தேர்வுகள் எழுதி வெயிட் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த அரசாங்க விஷயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. லோன், அரசாங்கத்தின் மூலமாக ஒரு தொழில் போன்றவையெல்லாம் அமையிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கிறது இந்த மாதம். இந்த ஒரு நேரத்தில் அந்த துளாராசிக்கு அதிபன் சுக்கிரன் மூன்றாம் இடம் விருச்சிகத்தில் போய் அமர்றார். அப்போது kanni rasiக்காரங்களுக்கு கண்டிப்பாக காதல் கல்யாணத்தில் முடிவதற்கும் திருமண தடை நீங்குவதற்கும் வாய்ப்புகள் ரொம்ப ரொம்பவே அதிகமாக இருக்குதுங்க. பயன்படுத்திக்குங்க. மேலும் இந்த 12ஆம் வீடுங்கிறது அயன சயன போகஸ்தானமும் கூட. அதன்படி திடீரென வெளிநாடு யோகமும் மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய கல்யாண பாக்கியமும் உங்களை வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏற்படும். ஸோ இவ்வளவு நன்மைகள் நடக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பாக ஒரு வீடு மனை வாங்குறீங்கன்னா, வண்டியை கைமாத்துறீங்கன்னா அதில் கூடுதல் கவனம் அக்கறையோடு இருந்து கொள்ள வேண்டும். வழிபாடுகள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது தவறாமல் பெருமாள் விஷ்ணு பகவானுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணுங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய சுபகாரியங்கள், உங்கள் குடும்பத்தில் நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். குறிப்பிட்டு பெருமாளுக்கோ விஷ்ணு பகவானுக்கோ துளசி மாலை சாற்றி வணங்கிவிட்டு வாருங்கள் சனிக்கிழமை அன்று. ஸோ நிச்சயம் இந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றும். ஸோ இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.